வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் Ullur to Ulagam தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster's Headgear. Foster's செம ஸ்ட்ராங், செம சேஃப். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறினார். மாநில அளவில் தனியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அவசியமில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த அறிவிப்பை ராகுல்காந்தி வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மத்திய அரசு எதிர்க்கட்சிகளுக்கு பணிந்துவிட்டதாகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு மூலம் இடஒதுக்கீட்டு உச்சவரம்பை நீக்க முடியும் என்றும் தெரிவித்தார். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு மூலம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் இந்த விவகாரத்தில் 11 ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய அரசுக்கு ஞானோதயம் பிறந்துள்ளதாகவும் அவர் சாடியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பை அறிவித்தது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வருகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அறிவிப்பு இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த மற்றொரு வெற்றி என அவர் கூறியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பை தவிர்ப்பதற்கான மத்திய அரசின் அனைத்து முயற்சியும் தோல்வி அடைந்தது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது தொடங்கும், எப்போது முடிவடையும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரவேற்பு அறிவித்துள்ளார். சுமார் 93 ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய அரசால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுவதை மனதார வரவேற்கிறேன் என அவர் கூறியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என அறிவித்த பிரதமர் மோடிக்கு அதிமுக சார்பில் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கட்சி தொண்டர்களுக்கு எழுதியுள்ள மடலில் திராவிட மாடல் அரசின் பயணம் தொடரும் என்றும் கூறியுள்ளார். தேசபக்தி என்பது நமக்கு தேர்தல் முழக்கம் அல்ல, மாநில உரிமைகளுடனான கூட்டாட்சியே தேசபக்தி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். திமுக எதிர்கொள்ளாத நெருக்கடிகள் எதுவும் இல்லை, சந்திக்காத சவால்களும் இல்லை என்றும் கூறியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், திமுக என்பது தமிழ்நாட்டின் நலனை மட்டுமன்றி இந்தியாவின் ஜனநாயகத்தையும் காக்கின்ற இயக்கம் என்பதை எதிரிகள் மனசாட்சியும் சொல்லும் என்றும் தெரிவித்துள்ளார். உழைப்பாளர்கள் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உலகினை உழைப்பால் செலுத்தும் உலகினுக்கு தங்கள் வியர்வையால் உயிரூட்டும் பாட்டாளி வர்க்கத்தினருக்கு உழைப்பாளர் நாள் வாழ்த்துகள் என குறிப்பிட்டுள்ளார். உழைப்பாளர்களின் நலன் காக்கும் நமது முயற்சிகள் தொடரும் எனவும் ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம் எனவும் உறுதியளித்துள்ளார். அதற்கு இந்த மே தினம் மேலும் நமக்கு ஊக்கத்தினை வழங்கட்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
அனைவரையும் அன்பால் ஒருங்கிணைக்க நினைத்தவர் போப் பிரான்சிஸ் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னை லயோலா கல்லூரியில் நடைபெற்ற மறைந்த போப் பிரான்சிஸ் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் முதலமைச்சர் பங்கேற்று அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், முற்போக்கு கொள்கைகளோடு கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தி பெரும் மாற்றங்களை முன்னெடுத்து வரும் திருத்தந்தை போப் பிரான்சிஸ் என புகழாரம் சூட்டினார். அடுத்த ஆண்டு அவர் இந்தியாவுக்கு வர இருந்த நிலையில் மறைந்தது கூடுதல் வருத்தமாக நமக்கெல்லாம் அமைந்திருப்பதாக வேதனை தெரிவித்த மு.க. ஸ்டாலின், வன்முறைக்கும் வெறுப்புணர்வுக்கும் போர்களுக்கும் எதிரான அவரது குரல் என்றும் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்றார். 2 நாள் அரசுமுறை பயணமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரும் 8ஆம் தேதி திருச்சி செல்ல உள்ளார். அன்றைய தினம் காலை 11 மணிக்கு திருவெறும்பூர் மாதிரி பள்ளியை தொடங்கி வைக்கிறார். மேலும் அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தும் அவர் திருச்சி சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் முன்னேற்பாடுகளை குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து வரும் 9ஆம் தேதி பஞ்சாபூரில் பெரியார் சிலையை திறந்து வைக்கும் முதலமைச்சர் பெரியாரின் பெயரில் 236 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய ஒருங்கிணைந்த காய்கறி சந்தைக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அதேபோல் சுமார் 50,000 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் மற்றும் 830 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த வெள்ளிச்சந்தையில் தேமுதிக தலைமை செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அவர் தேமுதிகவின் இளைஞரணி செயலாளராக விஜய் பிரபாகரனும் பொருளாளராக LK சதீஷும் நியமிக்கப்படுவதாக அறிவித்தார். கேப்டனின் முகம் பதித்த மோதிரத்தை விஜய் பிரபாகரனுக்கு அணிவித்து அவரை அரசியல் வாரிசாக பிரேமலதா பிரகடனம் செய்தார். விஜயகாந்திற்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும், சென்னை வடபழனி 100 அடி சாலைக்கு விஜயகாந்த் பெயரை சூட்ட வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. திமுக எம்பி கனிமொழி ஒரு தேச துரோகி என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் டெல்லியில் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவை சந்தித்தது குறித்து கூறினார். தொடர்ந்து கனிமொழி எம்பி குறித்து பேசிய அவர், நம் நாட்டில் இருந்து கொண்டு நம் நாட்டுக்கு எதிராக பேசுபவர்களை என்ன சொல்ல முடியும், தேச விரோதிகள் என்றுதான் கூற முடியும் என்றார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுத்தவரை கைது செய்ய கோரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இடும்பாவனம் கார்த்திக் உள்ளிட்ட அக்கட்சி நிர்வாகிகள் அளித்துள்ள புகாரில் தேனியை சேர்ந்த சந்தோஷ் என்பவர் தனது வலைதள பக்கத்தில் சீமானின் தலை துண்டிக்கப்படும் என்றும் விரைவில் நாம் தமிழர் கட்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் தேர்வு செய்யப்படுவார் என்றும் குறிப்பிட்டு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பான வழக்கில் ஜூன் 4ஆம் தேதிக்குள் நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால் உள்ளிட்டோர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடிகர் சங்க தேர்தல் நடத்தப்பட்டு வரும் நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் பதவிக்காலம் தற்போது நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் நிர்வாகிகளின் பதவிக்காலத்தை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீடிப்பதாக சங்கத்தின் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்டுள்ள வழக்கில் நடிகர் சங்க நிர்வாகிகள் பதில் அளிக்க ஆணையிடப்பட்டுள்ளது.
செல்போன் யுகத்தில் இளைஞர்கள் பாரத நாட்டின் கலாச்சாரம் பெருமைகளை பற்றி தெரியாமல் உள்ளதாக நடிகர் ரஜினிகாந்த் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய ரஜினிகாந்த் இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். இன்றைய இளைஞர்கள் நமது கலாச்சார பெருமையை பற்றி அறியாமல் மேற்கத்திய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்கள் என கவலை தெரிவித்துள்ளார். மேற்கத்திய நாட்டு மக்கள் அவர்களது கலாச்சாரத்தில் நிம்மதி கிடைக்கவில்லை என்று இந்தியா வருகிறார்கள் என குறிப்பிட்டுள்ள ரஜினி, நாட்டின் உன்னதமான கலாச்சாரம் இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். பத்மபூஷன் விருது பெற்ற நடிகர் அஜித்குமாருக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய அரசின் உயரிய விருதுகளின் ஒன்றான பத்மபூஷன் விருதை பெற்ற நடிகர் அஜித்குமாருக்கு பல்வேறு தரப்பினர் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அஜித்குமார் நடிகர் ரஜினிகாந்த் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மும்பையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த அவர் வாழ்த்து தெரிவித்தார். புதுக்கோட்டையில் நகைக்காக சித்தி மகளை கொடூரமாக கொலை செய்த இளைஞருக்கு தூக்கு தண்டனை விதித்து மாவட்ட நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. திருமயம் பெருந்துறையைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் இவரது சித்தி மகள் லோகப்பிரியா என்பவரை கடந்த 2021ஆம் ஆண்டு நகைக்காக கத்தியால் குத்தி கொலை செய்தார். இதுகுறித்து போலீசார் விசாரித்த சுரேஷை கைது செய்தனர். இந்த வழக்கு புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் குற்றவாளி சுரேஷுக்கு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை விதித்து உத்தரவிட்டார். இந்நிலையில் தனது மகன் கொலை செய்யவில்லை என குற்றவாளியின் தாய் நீதிமன்ற வளாகத்தில் அழுது புரண்டார். அமுல் நிறுவனம் பால் விலையை லிட்டர் ஒன்றுக்கு 2 உயர்த்தியுள்ளது. Amul Standard, Amul Gold, Amul Slim Trim உள்ளிட்ட பல்வேறு வகை பால் பாக்கெட்களின் விற்பனை விலையும் உயர்த்தப்பட்டுள்ளது. குஜராத் கூட்டுறவு பால் சந்தைப்படுத்துதல் கூட்டமைப்பு அமுல் என்ற பெயரில் உற்பத்தி செய்து வரும் பால் மற்றும் பால் பொருட்கள் இந்தியா முழுவதும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அமுல் பாலின் விலை லிட்டர் ஒன்றுக்கு 2 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. இது கோடிக்கணக்கான மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வங்கி ஊழியர்கள் தரக்குறைவாக பேசியதால் விவசாயி ஒருவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். துக்கிம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் வடிவேல். விவசாயியான இவர் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு வாழப்பாடியில் உள்ள தனியார் வங்கியில் 4,80,000 ரூபாய் கடனாக பெற்றுள்ளார். கடந்த 10ஆம் தேதி கட்ட வேண்டிய தவணை தொகையை செலுத்தாததால் வங்கி ஊழியர்கள் வடிவேலை தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த விவசாயி பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனிடையே சம்பந்தப்பட்ட தனியார் வங்கி ஊழியர்களின் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. மதுரை திருமங்கலம் அருகே மது போதையில் அரசு பேருந்து கண்ணாடியை சேதப்படுத்திய இளைஞர்களை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமங்கலத்திலிருந்து அத்திப்பட்டிக்கு பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஆலம்பட்டி அருகே டூவீலர் மீது உரசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த போதை இளைஞர் பேருந்தை நிறுத்தி அதன் கண்ணாடியை உடைத்தனர். ஓட்டுநரின் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அவர்கள் பயணிகளையும் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து திருமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வேலூரில் இட்லி வழங்க தாமதமானதால் உணவக உரிமையாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. வேலூர் மாவட்டம் கனகசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் அவரது மகன் ஜெயசூர்யா ஆகியோர் காரசமங்கலம் பகுதியில் செயல்பட்டு வரும் உணவகத்திற்கு உணவருந்த சென்றுள்ளனர். அப்போது குடிபோதையில் இருந்த இருவரும் இட்லி ஆர்டர் செய்ததாக தெரிகிறது. இந்நிலையில் இட்லி வர தாமதமானதால் ஆத்திரமடைந்த இருவரும் கடை உரிமையாளர் மற்றும் ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு உரிமையாளர் மீது சாம்பார் வாளியை எடுத்து தாக்கியுள்ளனர். இதுகுறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவை வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் உணவு தேடி வந்த யானையால் பரபரப்பு ஏற்பட்டது. பிரசித்தி பெற்ற பூண்டி ஆண்டவர் கோவில் வளாகத்தில் நள்ளிரவு ஒற்றை காட்டு யானை புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டது. அன்னதானம் போடும் இடத்தில் புகுந்த யானை ஊருக்கே அன்னதானம் போடுறீங்க, என்ன எங்கடா எனக்கு எங்கடா உணவு என்று கேட்பது போல் கடைக்காரர்கள் மற்றும் பக்தர்களை அலறவிட்டது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சென்னையில் கணவன் மனைவி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டனர். பழவந்தாங்கல் KK நகரில் அசோக் மற்றும் அவரது மனைவி புனிதா ஆகியோர் வசித்து வந்தனர். இந்நிலையில் திடீரென வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசியதால் வீட்டின் உரிமையாளர் ஜன்னல் வழியாக பார்த்தபோது இருவரும் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக கிடந்தனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை கொடுங்கையூரில் 7 வருடங்களுக்கு முன்பு திருட்டில் ஈடுபட்ட ரவுடி ராஜேஷை போலீசார் கைது செய்தனர். கடந்த 2018ஆம் ஆண்டு கொடுங்கையூர் தண்டையார்பேட்டையில் நடராஜன் என்பவருக்கு சொந்தமான குளிர்பான கடைக்குள் புகுந்த ரவுடி பாம் சரவணன் மற்றும் ஓட்டேரி ராஜேஷ் ஆகியோர் கத்தியை காட்டி மிரட்டி 5000 ரூபாய் பறித்துச் சென்றனர். இதுகுறித்து புகாரின் பேரில் பாம் சரவணன் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் ராஜேஷ் தலைமறைவானார். இந்நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு கொடுங்கையூர் குப்பைமேடு அருகே போலீசார் அவரை கைது செய்தனர். நாளை முதல் ஏசி பெட்டிகள் கொண்ட புறநகர் ரயில் சேவைகளில் திருத்தி அமைக்கப்பட்ட அட்டவணை மூலம் ரயில் சேவை பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு இடையே ஏசி பெட்டிகள் கொண்ட புறநகர் ரயில் சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் பயணிகளின் கருத்துக்களை ஏற்று தெற்கு ரயில்வே ஏசி பெட்டிகள் கொண்ட புறநகர் ரயில் சேவைக்கான திருத்தி அமைக்கப்பட்ட அட்டவணையை வெளியிட்டுள்ளது. அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக இல்லாத முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெருமாள் தனது மகன் திருமணத்திற்கு வழிநெடுகிலும் அதிமுக கொடிகளை கட்டியிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2011, 2016 வரையிலான காலகட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அதிமுக எம்எல்ஏவாக பெருமாள் என்பவர் இருந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் தனது மகன் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்ற சசிகலாவை வரவேற்க வழிநெடுகிலும் அதிமுக கொடிகளை வைத்திருந்தது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. திமுகவினரிடையே ஏற்பட்ட கோஷ்டி மோதலால் தென்காசியில் 100 அடியில் அமையவிருந்த திமுக கொடிக்கம்ப பீடம் இடித்து சேதப்படுத்தப்பட்டது. KTC நகரில் கலைஞரின் நூற்றாண்டு விழா அறிவாலயம் அமைப்பதற்காக வழங்கப்பட்ட 21 சென்ட் நிலத்தில் 100 அடி உயரத்தில் கொடிக்கம்பம் அமைக்க முன்னாள் மாவட்ட செயலாளர் பத்மநாபன் ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிலையில் அங்கு 20 அடி பள்ளம் தோண்டி அமைக்கப்பட்ட 100 அடி உயர கொடிக்கம்பத்தின் பீடம் இடித்து சேதப்படுத்தப்பட்டுள்ளது. பத்மநாதன் மீதான காழ்ப்புணர்ச்சியால் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தூண்டுதலின் பேரில் இச்செயல் அரங்கேறி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திருச்சி துவாக்குடி சுங்கச்சாவடியில் கட்டண உயர்வை கண்டித்து தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. துவாக்குடி சுங்கச்சாவடியில் தனியார் பேருந்துகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட 8,700 ரூபாயிலிருந்து 10,190 உயர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய கட்டணம் ரீசார்ஜ் செய்யாத பேருந்துகளை சுங்கச்சாவடி ஊழியர்கள் தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு அடுத்தடுத்து பேருந்துகளை நிறுத்தியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே லாரியை முந்தி செல்ல முயன்ற கார் லாரி மீது மோதி விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் லாரி சென்று கொண்டிருந்தது. அப்போது அப்பகுதியில் வந்த கார் லாரியை முந்த முயன்றபோது எதிர்பாராத விதமாக மோதி விபத்தானது. இதில் காரில் பயணித்த மூவரும் காயமடைந்த நிலையில் அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சிவகங்கையில் நீதிமன்ற உத்தரவை மதிக்காத RDOவை கண்டித்து அவரது அலுவலகத்தை VAOக்கள் முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொத்தங்குளம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வந்த விஜயலட்சுமி என்பவரை எவ்வித அறிவிப்புமின்றி RDO Vijayakumar Manamadurai வட்டத்திற்கு பணியிட மாற்றம் செய்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விஜயலட்சுமி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் நீதிபதி உத்தரவை ரத்து செய்தார். ஆனால் நீதிபதியின் உத்தரவை அமல்படுத்தாமல் RDO செயல்பட்டதால் கிராம நிர்வாக சங்க பொதுச் செயலாளர் தலைமையில் கிராம நிர்வாக உதவியாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாவட்டம் துறையூரில் மணல் டிப்பர் லாரி உரிமையாளர்கள் பேரணியாக சென்றனர். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து துறையூரில் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்த வேலைநிறுத்த போராட்டம் முடிவுக்கு வந்தது. போராட்டத்தின் இறுதி நாளில் ஊர்வலமாக சென்ற போராட்டக்காரர்கள் கோரிக்கை அடங்கிய மனுவை வட்டாட்சியரிடம் வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள மைதானத்தில் பள்ளி வாகனங்கள் ஆய்வு நடைபெற்றது. செங்கல்பட்டு வட்டார போக்குவரத்து அலுவலர் இளங்கோவன் தலைமையில் தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பான், வேக கட்டுப்பாட்டு கருவி ஆகியவை பள்ளி வேன் மற்றும் பேருந்துகளில் அமைந்துள்ளதா என்று கேட்டறிந்த பின்னர் ஆட்சியர் ஓட்டுநரின் இருக்கையில் அமர்ந்து வாகனத்தை இயக்கி ஆய்வு மேற்கொண்டார். தேவக்கோட்டை அருகே சித்தனூர் கிராமத்தில் உள்ள சித்திரை திருவிழாவையொட்டி மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் பல மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. பெரிய மாடு பிரிவில் 10 ஜோடிகள், சன்ன மாடு பிரிவில் 14 ஜோடி பந்தயத்தில் பங்கேற்று சீறி பாய்ந்தன. முதல் 3 இடம் பிடித்த மாட்டு வண்டிகளுக்கும் சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டன. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த தொழிலதிபர் திவேதியின் குடும்பத்தினரை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பகல்காம் சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 29 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதில் திருமணமாகி 10 நாட்களே ஆகியிருந்த தொழிலதிபர் சுபம் திவேதி அவர் மனைவி கண்முன்னே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அனைவரிடத்திலும் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் திவேதியின் குடும்பத்தாரை ராகுல்காந்தி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார்.
மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சுற்றுலா நகரமான திகாவில் உள்ள பிரம்மாண்ட ஜெகநாதர் கோவிலை திறந்து வைத்து வழிபாடு செய்தார். பாரம்பரிய கலிங்க கட்டிட கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்டமான அமைப்பு மாநில அரசால் 250 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் கோவிலில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவை ஒட்டி பல்வேறு புனித தலங்களிலிருந்து புனித நீர் சடங்குகளுக்காக கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டது. விழாவை தொடர்ந்து கருவறை திறக்கப்பட்ட நிலையில் மம்தா பானர்ஜி ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்தார். அசாமில் பெண்கள் வேலைவாய்ப்பு குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த அசாம் முதலமைச்சரின் உருவ பொம்மையை எரித்து பெண்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா காங்கிரஸ் ஆட்சியில் பெண்களின் வேலைவாய்ப்பு குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அசாம் காங்கிரஸ் மத்திய பிரதேச மகிழா தலைவர் மீரா போர் தாக்கூர் தலைமையில் உருவ பொம்மை எரிப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதில் பெண்கள் ஒன்று கூடி முதலமைச்சரின் உருவ பொம்மையை எதிர்த்து எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். டெல்லி காந்தி நகரில் உள்ள வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் கட்டிடம் முழுவதும் எரிந்து சேதமானது. காந்தி நகரில் பிரபல வணிக வளாகம் ஒன்று இயங்கி வருகிறது. இக்கட்டிடத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் அருகில் உள்ள கடைகளுக்கும் தீ பரவியது. இதனையடுத்து அங்கு 30க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் வீரர்கள் விரைந்த நிலையில் சுமார் 5 மணி நேரமாக போராடி தீயை அணைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தீ விபத்துக்கான காரணம் என்ன என விசாரணை மேற்கொண்டுள்ளனர். RCB அணியின் கேப்டன் பட்டிதார் மற்றும் ஜிதேஷ் சர்மா உள்ளிட்ட வீரர்கள் திருப்பதியில் சாமி தரிசனம் செய்தனர். நடப்பு IPL தொடரில் RCB அணி 10 போட்டிகளில் 7 போட்டியில் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. ஆனால் தொடர் தோல்விகளை மட்டுமே CSK அணி பெற்று வரும் நிலையில் அடுத்த போட்டியாக மே 3ஆம் தேதி RCB அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்நிலையில் RCB அணி கேப்டன் உட்பட அந்த அணி வீரர்கள் திருப்பதியில் சாமி தரிசனம் செய்தது ரசிகர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வீரர் வைபவ் IPL போட்டியில் சிறப்பாக விளையாடியது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இந்திய கிரிக்கெட் வீரர் ஷிகர் தவான் தெரிவித்துள்ளார். கடந்த 28ஆம் தேதி நடைபெற்ற போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினர் விளையாடினர். அப்போது ராஜஸ்தான் அணி வீரரான 14 வயதான வைபவ் 38 பந்துகளில் 101 ரன்களை எடுத்து அசத்தினர். இதுகுறித்து பேசிய இந்திய கிரிக்கெட் வீரர் ஷிகர் தவான், 14 வயதில் வைபவ் கிரிக்கெட் விளையாடியுள்ளதாகவும் சிறந்த விளையாட்டு வீரர்களை கூட அவர் சிதற அடித்துள்ளதாகவும் புகழாரம் சூட்டினார். இந்தியாவுடனான வரி பேச்சுவார்த்தை சிறப்பாக நடந்து வருகிறது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மீது கூடுதல் வரிகளை விதித்தார். பின்னர் சீனாவை தவிர மற்ற நாடுகள் மீதான வரி விதிப்பை நிறுத்தி வைத்தார். இதற்கிடையே இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இந்நிலையில் அமெரிக்காவில் வெள்ளை மாளிகைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ட்ரம்ப், இந்தியாவுடனான வரி பேச்சுவார்த்தை சிறப்பாக நடந்து வருவதாகவும் இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் எனவும் கூறினார்.
ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் ட்ரோன் தயாரிப்பு ஆலையை குறிவைத்து இங்கிலாந்து வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஓராண்டுக்கு மேல் நடைபெற்று வரும் நிலையில் இப்போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆதரவு அளித்து வருகின்றனர். இந்நிலையில் ஏமனில் இங்கிலாந்து இன்று வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. செங்கடல் தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்க படையுடன் இணைந்து இங்கிலாந்து வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஏமன் தலைநகர் சனாவில் நடந்த இந்த வான்வழி தாக்குதல் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் ட்ரோன் தயாரிப்பு ஆலையை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் உயிரிழப்பு ஏதேனும் ஏற்பட்டதா என்பது குறித்த தகவல் வெளியாகவில்லை. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் அஜித்குமார் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். டெல்லியில் பத்மபூஷன் விருதை பெற்றுக்கொண்டு சென்னை திரும்பினார். இந்த சூழலில் சென்னை தனியார் மருத்துவமனையில் அவர் நேற்று மதியம் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு பரிசோதனை நடைபெற்ற நிலையில் சிகிச்சை முடிந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். விமான நிலையத்தில் குவிந்த ரசிகர்களால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் காயம் காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகரான விஜய் தேவர்கொண்டா நடித்துள்ள கிங்டம் படத்தின் முதல் பாடலின் புரோமோ வெளியாகியுள்ளது. அனிருத் இசையமைத்துள்ள இப்படத்தில் பாக்யஸ்ரீ போஸ், சத்யதேவ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றனர். இப்படம் வரும் 30ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் சில நாட்களுக்கு முன்பு இப்படத்தின் டீசர் வெளியாகி வரவேற்பை பெற்றது. தற்போது முதல் பாடலின் புரோமோ வெளியாகியுள்ளது. ஹிருதயம் லோப்லா என்ற பெயரிடப்பட்டுள்ள இந்த பாடல் வருகிற 2ஆம் தேதி வெளியாகவுள்ளது. இந்திய வான்வெளியில் பாகிஸ்தானிய விமானங்கள் பறந்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் உயிரிழந்தனர். இதனால் அந்நாட்டுக்கு எதிரான நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி பாகிஸ்தானில் பதிவு செய்த அனைத்து விமானங்கள், பாகிஸ்தானிய விமான நிறுவனங்களால் இயக்கப்படும் விமானங்கள், ராணுவ விமானங்கள் உட்பட குத்தகைக்கு விடப்பட்ட அனைத்து விமானங்களும் இந்திய வான்வெளியில் பறந்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை ஏப்ரல் 30ஆம் தேதி முதல் மே 23ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் அணிக்கு எதிரான IPL cricket தொடரில் சென்னை அணி மீண்டும் தோல்வியை தழுவியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்றிரவு நடைபெற்ற ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியுடன் மோதியது. இதில் முதலில் ஆடிய சென்னை அணி 19.2 ஓவர்கள் முடிவில் 190 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. தொடர்ந்து 191 ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணி 19.4 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட்களை இழந்து 191 ரன்கள் எடுத்தது. இதனால் 4 விக்கெட்கள் வித்தியாசத்தில் சென்னையை வீழ்த்தி பஞ்சாப் அணி வெற்றி பெற்றது. முதன்முறையாக அடுத்தடுத்த சீசன்களில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேறியது. IPL cricket தொடரில் இந்த முறை பெங்களூரு, டெல்லி, கொல்கத்தா, ஹைதராபாத் மற்றும் பஞ்சாப் என 5 அணிகளிடம் சொந்த ஊரில் தோல்வியை சந்தித்த சென்னை அணி மும்பை அணியை வென்றிருந்தது. இந்த சூழலில் புள்ளிகளின் அடிப்படையில் பின்தங்கியுள்ள சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றில் விளையாட முடியாத நிலையில் உள்ளது. இதனால் முதன்முறையாக அடுத்தடுத்த சீசன்களில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறாத நிலையை சென்னை அணி அடைந்துள்ளது.
மத்திய அமைச்சரவையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடிவு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். காஞ்சியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். மேலும் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்காக அவசர நிலைப்பாடாக இதை எடுத்திருக்கலாம் எனவும் திருமாவளவன் சந்தேகம் தெரிவித்தார். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் திமுக மற்றும் அதிமுக தலைமையிலான இருமுனை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசால் முடிவெடுக்கப்பட்டதை அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்பு செய்துள்ளதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் இளைய மடாதிபதியை சந்தித்து தரிசனம் செய்த பின் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்தார். மேலும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் 160-லிருந்து 200 தொகுதிகள் வரை தேசிய ஜனநாயக கூட்டணிதான் வெற்றி பெறும் என பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து கொண்டிருப்பதாக ஹெச் ராஜா கூறினார்.